ஸ்ரீ மோட்டிவேஷன் யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை அரைகுறை ஞானம். ஒரு காட்டுல சாது ஒருத்தர் வாழ்ந்துட்டு வந்தாரு. அவருக்கு நிறைய சீடர்கள் இருந்தாங்க. ஒரு நாள் அவர் தமது சீடர்கள்கிட்ட, கடவுள் எல்லாரிடத்திலையுமே இருக்காரு, எனவே எல்லாரையுமே வணங்குங்க அப்படின்னு உபதேசமும் செஞ்சாரு. கொஞ்ச நாள் போச்சு. ஒரு நாள் அந்த சீடர்களில் ஒருத்தன் ஹோமத்திற்கு விறகு சேகரிக்கிறதுக்காக காட்டிற்கு சென்றிருந்தான். அப்போ திடீரென்று அங்கே ஒரு பேரிரைச்சல் கேட்டது. எல்லாருமே தலை தெறிக்க ஓடிக்கொண்டே இருந்தாங்க. என்ன ஆகிவிட்டது, ஏன் எல்லாருமே இப்படி ஓடுறாங்க அப்படின்னு சீடன் யோசிக்கும் போதே ஒரு குரல், ஓடுங்க எல்லாரும் ஓடுங்க, மத யானை வருது அப்படின்னு கத்திக்கிட்டே ஓடினாரு. அந்த மத யானை உரத்த குரல்ல சத்தமிடுவதும் கேட்டுது. எல்லாருமே ஓடினாங்க. ஆனா இந்த சீடன் மட்டும் ஓடவே இல்லை. மத யானையும் ஸ்ரீமன் நாராயணன் அப்படின்னு அவன் நம்புனான். அங்கேயே நின்று கொண்டு கையை கூப்பிய வண்ணம் ஸ்ரீமன் நாராயணனை துதிப்பாடி போற்றத் தொடங்கினான். யானை பாகன் அவன்கிட்ட ஓடி வந்து ஓடுங்க ஓடுங்க அப்படின்னு கத்திக்கொண்டே ஓடினான். சீடன் அதை பொருட்படுத்தவே இல்லை. நின்ற இடத்திலேயே நின்று கொண்டே இருந்தான். மத யானை துதிக்கையால அவனை தூக்கி எறிந்துவிட்டு அங்கிருந்து போயிடுச்சு. உடல் முழுவதும் இரத்த காயங்களுடன் சீடன் மூச்சிரைத்தபடி விழுந்தான். இந்த செய்தியை கேட்டு குருவும் மற்ற சீடர்களும் அங்கு விரைந்தாங்க. சென்றவர்கள் சீடனை ஆசிரமத்திற்கு தூக்கி கொண்டு வந்து சிகிச்சையும் கொடுத்தாங்க. சிறிது நேரத்துல அவனுக்கு நினைவு திரும்பியது. அப்போ சீடர்கள்ல ஒருத்தன் அவனை பார்த்து, ஆமா மத யானை வருது அப்படிங்கிறது உனக்கு தெரியுமே, நீ ஏன் ஓடவே இல்லை அப்படின்னு கேட்டான். அதற்கு அந்த சீடன், நாராயணனே எல்லா உயிர்கள்லையும் இருக்காரு அப்படின்னு அல்லவா குரு நமக்கு உபதேசித்தாரு. ஆகவே யானை நாராயணனாக வந்தபோது அந்த இடத்தை விட்டு ஓடாமல் இருந்து விட்டேன் அப்படின்னு அந்த சீடன் சொன்னான். இதை கேட்ட குரு, மகனே, நாராயணன் யானையாக வந்தது உண்மைதான். ஆனா யானை பாகனாகவும் நாராயணன் முன்னாடியே வந்து உன்னை ஓடிடு அப்படின்னு எச்சரித்தானே, அந்த வார்த்தைகளையாவது நீ மதித்திருக்க வேண்டும் இல்லையா அப்படின்னு குரு கேட்டாரு. அந்த சீடன் தலை குனிந்து அவரை பார்த்து கொண்டே இருந்தான். அப்போது குரு எல்லா சீடர்களையும் பார்த்து சொன்னாரு, எதிரியுமே அரைகுறை அறிவு பெற்றவன் எப்படி கஷ்டப்படுறான்னு பாத்தீங்களா அப்படின்னு குரு சொன்னாரு. மாணவர்கள் குரு சொல்வதை கேட்டுக்கொண்டே இருந்தாங்க. குரு சொன்னாரு, சில தண்ணீர் வாய்க்கொப்பளிக்க பாத்திரம் கழுவ மட்டும்தான் உதவும். அதை குடிக்கவோ பூஜைக்கு பயன்படுத்தவோ முடியாது. அது போலவே நல்லவன் கெட்டவன், பக்தன் பக்தன் அல்லாதவன் என்று எல்லோரின் இதயத்திலையுமே இறைவன் இருப்பது உண்மைதான். ஆனா தீயவர்கள், பக்தர்கள் அல்லாதவர்கள், துஷ்டர்கள் இப்படி இவங்க கிட்டேருந்து ஒதுங்கி இருக்கிறது தான் நமக்கு நல்லது அப்படின்னு சொன்னார். மாணவர்களும் அதை கேட்டு தெளிவடைஞ்சாங்க. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.